திரளான ஜனங்களை கண்டபோது இயேசு மனதுருகினார். திரளான ஜனங்களை கண்டபோது தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளவும், தன்னை புகழ்ந்து கொள்ளவும், ஏதாவது கேட்டு வாங்கவும், மற்றவர்களை குற்றப்படுத்தவும் வேண்டுமென்று இயேசு சிந்திக்கவில்லை. தன்னிலிருந்து பிதாவை எவ்வாறு இவர்களுக்கு வெளிப்படுத்த, காண்பிக்க முடியும், தேவ ராஜ்யம் எவ்விதம் இவர்களுக்குள் ஸ்தாபிக்க முடியும், சத்தியங்களையும் தேவனின் அன்பையும் எவ்விதம் இவர்களுக்கு எடுத்துச் செல்ல உதவ முடியும் என்பதை சிந்தித்தார், செயல்பட்டார். இன்றும் சிறியோர் முதல் பெரியோர் வரை ஜனங்கள் கூடி வரும்போது இந்த நல்ல தருணத்தில் மக்களுக்கு தேவனை எவ்விதம் காண்பிக்க முடியும், கற்றுத்தர முடியும் என்ற மனதுருக்கம் செயல்பட வேண்டும். ஊழியன் மற்றும் தேவ மக்கள் தன்னை மறைத்து கொடுக்கப்பட்ட சொற்ப நேரத்தை தேவனுக்காக சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். இன்று சிறியவர்களும் பெரியவர்களும் கூடி வரும் அநேக கூடுகைகள், நேரங்கள் வீணாகின்றது. தன்னையும் உலகத்தையும் காண்பிப்பது ஜனங்களை பலப்படுத்தாது. நம்மை மறைத்தாலும் கிறிஸ்துவின் வார்த்தை வெளிப்படும் போது நமது வாழ்வும் தரமும் அதனோடு சேர்ந்து ஜனங்களிடம் போய் சேரும்.